மாரடைப்பு என்பது மார்பில் அடைப்பு மாதிரி இருக்கிறது தான் மாரடைப்பு. இந்த மாரடைப்பு வந்து என்ன தெரியும், அந்த வலி அதிகமாக அழுத்துற மாதிரி இருக்கும். இது இடது ஷோல்டருக்கு போகும், வலது ஷோல்டருக்கு போகலாம், முதுகு போகலாம், வயிற்றுக்கு போகலாம், எரிச்சல் மாதிரி வரும். சில சமயம் வந்து ரேடியேட்டிங் பெயின், ரெஃபர் பெயின் வந்து சுண்டு விரலுக்கு கூட பரவாம இருக்கும். அனைவரும் நினச்சிப்பாங்க இது கேஸ் ட்ரபிளோ ஹார்ட் பர்னோ இல்லாட்டா ஷோல்டர் பெயின், ஆர்த்ரைட்டிஸோ நர்வ் பெயினோ எதுவும் நினைக்காதீங்க. உங்கள் டாக்டரிடம் போய் பார்த்தால்தான் அது உண்டா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். உடனே ஒருத்தருக்கு ஹார்ட் ட்ரபிள் வருதுன்னு வச்சுங்க, அனைவர் வீட்டிலும் டிஸ்பிரின் ஆர் எக்கோஸ்பிரின் என்ற முந்நூற்றி இருபத்தஞ்சி மில்லிகிராம் மாத்திரையை வைத்துக்கொண்டு தண்ணீர் ஊற்றி சாப்பிட்டுட்டு உடனே நூற்றி எட்டு என்ற ஆம்புலன்ஸுகளை போய் ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஹவர்ஸ் நீங்கள் கோல்டன் ஹவர் போய்விட்டால் உங்களை கப்பா கட்டாயம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீங்களே வைத்தியம் பண்ணிக்க முடியாது கேஸ் ட்ரபிளை நினச்சி அந்த கோல்டன் ஹவரை இழக்கும் பொழுது உங்களையே இழந்து விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை மனதில் அனைவரும் பதிந்து வைத்து கொள்ள வேண்டும். அதான் அடிக்கடி நான் சொல்கிறேன் நேயர்கள் அனைவருக்குமே, வாழ்க்கை ஒரு வானவில். வானவில் தோன்றி மறையும், நாம் அனைவரும் தோன்றி மறைவோம். வானவில்லை கிட்ட போனால் தொட முடியாது, வானவில்லை கிட்ட போனால் பார்க்க முடியாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்த்து ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வானவில்லை ஏழு நிறங்கள் இருக்கிறதுல அந்த ஏழு நிறங்களை உங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த ஏழு எண்ணங்கள் என்ன தெரியுமா? அமைதி, அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் வளைந்து கொடுக்கின்ற மனப்பக்குவம் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக மாறிவிடும். அதான் அடிக்கடி சொல்கிறேன், வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா இது ஒரு கால்குலேட்டர். இதை பார்த்துங்களேன், இது உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த கால்குலேட்டர் இருக்க சிம்பிள் தான் வாழ்க்கை. என்ன தெரியுமா? நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து நீங்கள் சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் ஒவ்வொருவரும், தயவுசெய்து ஞாபகத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொருவரும் நூறு வருடம் கடந்து வாழ்கின்ற சக்தியை பெறுவது மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை வாழ வைக்கும் கருவியாகவும் நம் அனைவரும் மாற வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, please avoid hurry, worry, curry to get buried. அதனால்தான் நான் நம்ம நிறைய பேர் இறந்த உடனே ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு அனைவரும் மெசேஜ் அனுப்புகிறோம். நான் சொல்லுகின்ற கருத்து, நாம் வாழும் பொழுதே லிவ் இன் பீஸாக வாழ்ந்தால் நாம் கருவறையில் இருந்து கல்லறையில் போகின்ற பயணத்தை தள்ளி போட்டு கொண்டே போக முடியும் என்று மாற்று கருத்தில்லை. அதுக்கு தாரக மந்திரமே மூன்று மந்திரங்கள் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. அதான் ஹாப்பினஸ் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் எல்லாம் கால்குலேட்டர் ஆப்ரேட் பண்ணுறீங்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறீங்க. அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணும்பொழுது ஹாப்பினஸ் என்பது உங்கள் ஃபிங்கர் டிப்பில் இருக்குது பாருங்களேன். அந்த ஃபிங்கர் டிப் என்னது? Control yourself, Alternative necessary, delete the unwanted things immediately. If you are going to have that key to operate, it will only leave you in happiness. So தயவுசெய்து நீங்கள் அனைவரும் தான் மகிழ்ந்து மற்றவர்களை மகிழ வைக்கின்ற சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டால் கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதைவிட மிக மிக மகிழ்ச்சி. விட்டு கொடுப்பதில் இந்த உணர்வில் வாழும் பொழுது நம் வாழ்க்கையில் எந்த வியாதியும் வராது. வந்த வியாதிகளை போக்குகின்ற சக்தியும் உங்களிடம் உண்டு என்று சொல்லி அதற்காக தான் சொல்கிறேன். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அறிந்தியது போற்றி உணின். எப்பொழுதுமே சாப்பிட்ட பிறகு ஃபுல்லாக ஜீரணமான பிறகு தான் சாப்பிடணும். வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. வேண்டும் பொழுது மட்டும்தான் சாப்பிட வேண்டும். எக்ஸசைஸ்னால் வெயிட்டை குறைக்கலாம் என்றால் அது மாயை. உணவில் மட்டும்தான் குறைக்க முடியும். எப்பொழுதெல்லாம் நம்ம அரிசி கெடுதல்னு தெரியும், அதே நிலையில்தான் கோதுமையும் கெடுதல். சாப்பிடுகின்ற சாப்பாட்டை நீங்கள் அரிசியும் கோதுமையை பாதி அளவு குறைத்து குறைத்த அளவில் தண்ணீரை குடித்து கொண்டால் மாதம் மாதம் நான்கு கிலோ குறைந்து உடல் பருமனை குறைக்கின்ற சக்தி உண்ணுகின்ற சாப்பாட்டில் அளவுக்கு மட்டும் சாப்பிடுங்க. நான் சொல்லுகின்ற கருத்து சுருக்கமாக நான் வைத்துக்கொள்ள மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டிய மூன்று மந்திரங்கள்: உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. மூன்று மந்திரங்கள். எண்ணும் எண்ணம் சீராக, உண்ணும் உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி என்ற தாரக மந்திரங்களை நீங்கள் கையில் வைத்து வாழ கற்றுக்கொண்டால் நீங்கள் அனைவரும் நூறு வருடம் கடந்து வாழ்கின்ற சக்தியை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.